வந்து ஒரு மாஞ்சலும் அப்படியே இது ஒரு மாஞ்சலும்.
இது ஒரு மாதம் செல்லும், இது ஒரு மாதம் செல்லும். அது சிவத்தெட்டு தள்ளும்.
ஓ சிவத்ததை வந்து
அது எப்படியும் பதினஞ்சு ரூபா பொங்கல் கழிக்க எடுத்து வாங்குவோம்.
பொங்கல் களியை வந்து வெட்டலாம், வெட்ட வலிக்கலாம்.
வெட்டலாம், வெட்ட வலிக்கலாம். அவங்கள பாதையிலும் மூணு மேனி
இதில் வந்து கூட வந்து எல்லாரும் வந்து என்ன ஆட்டக்கார நெல்லை விதைச்சிருக்கணும்.
ஆட்டக்காரி ஈக்கி நெல் நானூறு ஆறு ஓ
ஈக்கி நெல் நானூறு ஆறு கூட காணொலி போடைக்க வந்து வயலுக்கு வந்து உரம் முதலாவது உரம் வந்து எறியக்க வந்து வீடியோ எடுத்து போட்டுனாங்க. உரம் எறிகிற வீடியோ இல்லை, முதலாவது உரம் எறிஞ்சையோட எப்படி வயல் இருந்தான்னு பார்த்தீங்க. அதே மாதிரி இப்போ வந்து உரம் எல்லாம் எறிஞ்சு முடிஞ்சு இப்போ வந்து கதிர் வந்து வந்துட்டு சரியா வந்து இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்குள்ள இதை வந்து அறுவடை செய்யலாம். பாருங்க, இதான் வந்து கதிர். இப்படி வந்தா வந்து ஃபுல்லா வந்து அறுவடை செய்யலாம். பாருங்க, இதுக்கு நெல் விதைச்சிருக்கலாம்.
விளைச்சிருந்தால் நல்ல விளைச்சல் வந்திருக்கும். இந்த தோட்டங்களை விட்டுட்டு நல்ல விளைச்சிருந்தால் இப்போ நெல் இந்த வெளியே என்ன தெரியுமோ?
ஓ அதான் நெல்லுண்ட விலைக்கு இவர் பேசாம
ஓ பதினோராயிரம் இப்போ விற்கும், விற்கலாம்.
பதினோராயிரம் பதினோராயிரம் ரூபாய்க்கு விற்கலாம்.
இப்போ விற்கலாம் பதினோராயிரம் ரூபாய்க்கு. இப்போ மைக்கேல் விற்கலாம். இப்போ சட்டப்படி விற்கலாம்.
ஆ முறிஞ்சிடும், நல்லா காத்தடிக்க வந்து முறிஞ்சிடும். இப்போ பாருங்க, இந்த நெல்லில் பாருங்க அப்படியே எப்படி நெருக்கமாக இருக்குன்னு இடைவெளியே தெரியல. அப்படித்தான் வந்து நெல் வந்து விதைக்கிறேன்னா வந்து சரியா நெருக்கமாக தான் வந்து விதைக்கணும். அப்படி விதைச்சா தான் வந்து நல்லா. ஐயா சொன்ன கேட்டுனீங்களா முதலே வயல் விதைக்கிறவர் வந்து அவருக்கு தான் தெரியும். Hi hello viewers, welcome back to my YouTube channel. யாராவது சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்னடா நிறைய காலமாக வீடியோ போடலன்னு யோசிக்காங்க. இடையில வந்து இந்தியா போயிட்டு வந்தது. அதுக்கு பிறகு வந்து இப்போ ஒரு புது விதமான காய்ச்சல் வந்து பெறாவுது. அந்த காய்ச்சலுக்கு வந்து நானும் வந்து அடிக்ட் ஆகிட்டேன். ஸோ அதனால் வந்து ஒன்றும் செய்யலாம் போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் வந்து எங்கள்கிட்ட வயலுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது வந்து நாங்கள் இந்த ஒரு குத்தகைக்கு எடுத்து வச்ச வயலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க தொடர்ந்து காணொலிகள் போய் பார்ப்போம். சொன்னால் இதான் வந்து நாங்கள் விதைச்ச வயல். இப்போ பாருங்கோ, நாங்கள் வந்து முதல் காணொலி போடைக்க வந்து வயலுக்கு வந்து உரம் முதலாவது உரம் வந்து எறியக்க வந்து வீடியோ எடுத்து போட்டுனாங்க. உரம் எறிகிற வீடியோ இல்லை, முதலாவது உரம் எறிஞ்சையோட எப்படி வயல் இருந்தான்னு பார்த்தீங்க. அதே மாதிரி இப்போ வந்து உரம் எல்லாம் எறிஞ்சு முடிஞ்சு இப்போ வந்து கதிர் வந்து வந்துட்டு சரியாக வந்து இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்குள்ள இதை வந்து அறுவடை செய்யலாம். பாருங்க, இதான் வந்து கதிர். இப்படி வந்தால் வந்து ஃபுல்லாக வந்து அறுவடை செய்யலாம். பாருங்க, இது வந்து இன்னும் கொஞ்சம் முத்தா கிடக்கு. இப்போதான் வந்து கதிர் வந்து வந்தது. இடையில வந்து என்னென்னு சொன்னால் இடையில வந்து கதிர் வந்து வேற இல்லை, எங்கள்ட இதுகள் வந்து சருகு பத்த வலிக்கிட்டுது வயல் வந்து. அதால வந்து இப்போ நான் வந்து இடையில உரம் வந்து எறிஞ்ச உரம் எறிஞ்சபடியாக தான் வந்து இப்போ வந்து நல்ல நெல் வந்து கதிர் வந்து நல்லா வந்து வந்திருக்கு. இதுக்கு முதல் வந்து இந்த வயல் வந்து சரியான ஐதாக கிடந்தது. இந்த முதல் ரெண்டு வயலும் வந்து உங்களுக்கு வந்து காணொலியில் காட்டியிருப்பேன், போன காணொலியில் பார்த்துருப்பீங்க. ரெண்டு வயலும் வந்து சரியான ஐதாக தான் இருந்தது. அதே சமயம் அங்கால இருக்கிற ரெண்டு வயலும் நல்ல நெருக்கமாக காணப்பட்டது. ஆனால் இப்போ வந்து இடையில வந்து வேற வேற உரங்கள் வந்து கலந்து எறிய சொல்லிச்சுன்னா அப்போ அது அப்படி எரிஞ்ச பிறகு நல்ல கட்டடிச்சு நெல் வந்தா பிறகு கொஞ்சம் பார்க்க பொலிவு மாதிரி கிடக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த ஐதா இருக்கிறது வந்து தெரிய தெரியவே இல்லை. பாருங்க வயல் அப்படி அந்த ஆங்கிளில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு ஐதான் ஐதாண்டு சொல்ல மாட்டீங்களா, அப்படித்தான் இருக்கு பார்க்க. இப்போ அப்படியே போனோம்னு சொன்னால் வாங்க தொடர்ந்து அங்கால போய் பார்ப்போம்.
என்று சொன்னால் இஞ்சால இதுதான் வந்து இந்த ஐதான வயல்கள் பாருங்க. இதுல வந்து முதல் வந்து இஞ்சால் பக்கம் இருக்கிறதுல வந்து முதல் வந்து வண்டி வச்சிருந்தேன் பாருங்க. அந்த வண்டியெல்லாம் வந்து வட்டி வட்டி எறிஞ்சிடாக்கு. வண்டி வந்து இது வந்து நாங்கள் விதைக்க முன் விதைக்க முன்னுக்கே இதுக்கு வந்து வண்டி வந்து நின்றபடியா இப்போ வந்து அது வந்து காய்ச்சி ஓஞ்சு அதுண்ட பருவம் வந்து முடிஞ்சு. அதுண்ட அதாவது வந்து குறிப்பிட்ட காலம் தானே ஒரு வண்டி காய்க்கும், அது வந்து காய்ச்சி இப்போ முடிஞ்சுது. அப்போ அதால் வந்து இப்போ பாருங்க எல்லாம் வெட்டி போட்டு இதுக்கு வந்து மாடு கட்டியிருக்கணும். வேல்காரர் வந்து மாடு கட்டியிருக்கா பாருங்க. ஃபுல்லாக வந்து எப்படி வண்டி பிடிங்கிருக்கேன். இதில் வந்து நீ நாற்று அதில் கிடக்கிற அந்த ஒன்று ரெண்டு வண்டியில் வந்து நாற்று எடுக்கலாம் பாருங்க. அதையும் போய் உங்களுக்கு பிடுங்கி காட்டுறேன். சும்மா இருக்கும். ஆனால் சில இது நல்ல என்று சொன்னால் நாற்று எடுக்கலாம். இப்போ இதில் வந்து இந்த வண்டிக்காயில் வந்து நாற்றுன்னு இருக்கோ இல்லை, இது வந்து கூடாது. இது பாருங்க, இப்படிப்பட்ட இதில் தான் வந்து நாற்று வந்து காணப்படும். பார்த்தீங்கன்னால தெரியும் பாருங்க. இதில் வந்து ஒன்றையும் காண இல்லை, நாற்றுன்றதே இல்லை. பார்த்தீங்கன்னால தெரியும். அவர் வந்து நாற்று பிடுங்கி இருப்பினா அப்படியும் சுவரா வந்து இதில் வந்து நாற்று வந்து பிடுங்கி எடுத்திருப்பினா. அது சமயம் பாருங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா இஞ்சால வந்து எங்கள் மற்ற பக்கம் வயலை பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் பச்சையாக கிடக்கு. இதை பாருங்க இஞ்சால் பக்கம், இதுவும் வந்து எங்கள்ட வயல் தான். இந்த வயலை நாங்கள் இந்த முறை வச்சனால இது கொஞ்சம் பாருங்க. அதே மாதிரி அந்த வயல்கள் மாதிரி கொஞ்சம் வேலைக்கு கதிர் வந்தபடியாக வேலைக்கு வந்து கொஞ்சம் கதிர் வந்தபடியாக பிரச்சனை இல்லை. இது கொஞ்சம் இந்த ரெண்டு வயலும் வந்து இந்த ரெண்டு வயலை விட வந்து எப்படியும் ரெண்டு கிழமை ரெண்டரை கிழமை வந்து கொஞ்சம் வேலைக்கு வெட்டக்கூடிய மாதிரி வரும்னு நினைக்கிறேன். ஏன்டா பார்க்க அப்படித்தான் இருக்குது. இந்த வருஷம் தான் நாங்கள் வந்து முதல் முதலாக கதிர் வந்து அதை வந்து நெல் வந்து விதைச்சிருக்கிறோம். அதால் வந்து இப்போ நம்ம வந்து ஏதாவது கூறுனது வந்து பிள்ளையண்டா கூட அது வந்து எனக்கு தெரியாது. ஏன்னு சொன்னால் இந்த வருஷம் புதுசாக வந்து விதைச்சபடியாக எனக்கு வந்து அனுபவம் வந்து குறைவு. இந்த தரம் தான் முதலாவது தரம் விதைச்சிருக்கிறேன் நெல். இதுக்கு முதல் வந்து உளுந்துகள் விதைக்கிற நாங்கள், கவுப்பி விதைக்கிற நாங்கள், பயறு விதைக்கிற நாங்கள். ஆனால் வந்து நெல் விதைச்ச அனுபவம் இல்லை. இந்த முறை தான் முதல் முதலாக நெல் வந்து விதைச்சிருக்கிறோம். வாங்க இஞ்சால அப்படியே பார்ப்போம். இஞ்சால பார்த்தீங்கன்னா பாருங்க, மற்ற பக்கத்து வயலையும் பாருங்க. கிட்டத்தட்ட இதெல்லாம் ஒரே கலர்ல நிற்கிது. இது ஒரே அளவு ஒரே பருவத்தில் நிற்கிது. வெட்டைக்கு ஒரே சேமாக வெட்டலாம் இதுகள். அதே முன்னுக்கு பார்த்தீங்கன்னா அப்படி வெட்டலாம். முன்னுக்கு வந்து பச்சையாக தான் இருக்குது. முன்னுக்கு வந்து என்ன உதறியா அது வந்து ஐதா வந்து ஐதா வந்ததானே அப்போ உராமம் வந்து பிந்தி தான் அரைஞ்சது. அதால் வந்து அது வந்து குறையதான் வந்து காணப்படுது. இதே இந்தியாவில் பாருங்க, ரெண்டு பக்கத்து வயலே இது பாருங்க. இதெல்லாம் வந்து இப்போ பாருங்க கொஞ்சம் எப்படி வந்து ரெண்டு ஒன்று ரெண்டு இப்பயே முத்திடுங்க. இதெல்லாம் வந்து இன்னொரு ரெண்டு கிழமை ரெண்டரை கிழமைக்குள்ள இதெல்லாம் வெட்டலாம். இங்கே பாருங்க எப்படி நெல் நெல் அரிசியை பாருங்க. நெல்லை உடைச்சா அரிசி தான். இந்த பாருங்க, இதான் வந்து அந்த அரிசி. அப்படியே பாருங்க இஞ்சால எல்லாம் பாருங்க. சில இது நாங்கள் விதைச்ச நெல் வந்து ஆட்டக்காரி ஆட்டக்காரி அரிசி என்று சொல்றது. ஆட்டக்காரி அதான் வந்து நாங்கள் விதைச்ச நாங்கள் ஆட்டக்காரி என்று பாருங்க எப்படி இருக்கு அந்த ஆட்டக்காரி நெல். அது வந்து இந்த முறை நெல் நாங்கள் வந்து முதல் முதலாக வேண்டி விதைச்சபடியாக வந்து நெல்லும் வந்து கொஞ்சம் இது இந்த ரெண்டு வயலுக்கு எறிஞ்ச நெல் வந்து ஓகே. அங்கால வந்து வேற ஒரு இடத்தையும் எடுத்து விதைச்சது. அப்போ அதுக்கு வந்து நெல்லுக்கு வந்து சப்பி வந்து கணக்க வந்துட்டு, அதாவது வந்து உமித்தன்மை நெல் வந்து உமிதாங்க வந்து கூட இருந்து அதால தான் வந்து அந்த ரெண்டு வயலும் வந்து கொஞ்சம் ஐதா காணப்பட்டது. மிக மிக ஐது, கொஞ்சம் இல்லை நிறைய ஐதா காணப்பட்டது. அண்டாலும் உரம் வந்து கலந்தெறிஞ்சபடியா பிரச்சனை இல்லை, பெருசாக வந்து தெரியல. வாங்க தொடர்ந்து அடுத்த காணல வாங்கல போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஐயாட்டாம் வந்து நிற்கிறோம். பாருங்க, இவர் இவரும் வந்து இதுக்கு வந்து நெல் எல்லாம் வந்து விதைச்சிருக்கிறார். இப்போ ஐயா என்ன மாதிரி ஐயா இப்போ நெல் வந்து இதில் இருக்க நெல் வந்து எத்தனை நாளில் வெட்டலாம்?
இப்போ ஒரு மாதம் செல்லும்.
ஒரு மாதத்துல இந்த நெல்லுகள் வந்து
ஒரு ஒரு மாதத்தில் நாங்கள் வெட்டி அடி அடிப்போம்.
இது இது வந்து வெட்டுற
இது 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 இதுகளெல்லாம் ஒரு பதினஞ்சு நாள், அந்த வயலில் பதினஞ்சு நாள்.
இது அந்த வயல் பதினஞ்சு நாள். இது வந்து ஒரு மாஞ்சலும் அப்படியே இது ஒரு மாஞ்சலும்.
இது ஒரு மாதம் செல்லும், இது ஒரு மாதம் செல்லும். அது சிவத்தெட்டு செல்லும்.
ஓ சிவத்தை வந்து
அது எப்படியும் பதினஞ்சு ரூபா பொங்கல் கழிக்காக எடுத்து வாங்குவோம்.
பொங்கல் களியை வந்து வெட்டலாம், வெட்ட வலிக்கலாம்.
வெட்டலாம், வெட்ட வலிக்கலாம். எங்களை பாதையிலும் மூணு மேனி
இதில் வந்து கூட வந்து எல்லாரும் வந்து என்ன ஆட்டக்கார நெல்லை விதைச்சிருக்கோம்.
ஆட்டக்காரி ஈக்கி நெல் நானூறு ஆறு
ஈக்கி நெல் நானூறு ஆறு கூட வந்து மட்டும் இல்லை எந்த நெல் வந்து விதைக்கிற ஃபேமஸ்?
ஆட்டக்காரியும் ஈக்கி நெல்.
ஆட்டக்காரியும் ஈக்கி நெல்.
ஓ இந்த மழையை இந்த மழை இப்போ இந்த நல்ல மழை பெஞ்சிருக்குது.
ஆட்ட மலையாளம். ஓ
அழிவு மழை தான் சிலதுகளுக்கு எல்லாமே போட்டுது.
ஆ
அழிவு வாசி வந்தாங்களுக்கு ஏபிசி
இப்போ பார்த்தீங்கன்னா மட்டுவில வந்து கூட வந்து ஆட்டக்காரியும் ஈக்கி நெல்லும் தானே வந்து விதைக்கிற வந்து ஃபேமஸாக.
ஆ இப்போ ஏபி நேற்று ஏபிசிக்காரர் வந்து இதை நெல் பார்த்து கொஞ்சம் எடுத்துக்கொண்டு போட்டு நீ சேம்பர் இதெல்லாம் அது எங்களுக்கு அடிச்சு தரணும், கொடுக்கணும்.
மட்டுவில வந்து மட்டுவிலன்றாலே ஆட்டக்காரி தான். ஆட்டக்காரியும் ஆ இதில் வந்து சாம்பிள் எடுத்துட்டு போனது. ஆ அடித்து கொடுக்கணும்.
நேற்று நேற்று வந்தது எங்களோட அறவழிக்காரர் வந்து ஏபிசிக்காரர்லேருந்து வந்தது, பொம்பளை பிள்ளை வந்தது.
நேற்று வந்தது. ஆ ஆ வந்து
நாங்கள் அந்த அந்த பிள்ளைன்ற காணி ஆட்டியிருந்தாங்க. அது பரிசம் பரிசம் கொடுக்குறானே
ஆ வருஷம் வருஷம் இப்போ வளமையாக கொடுக்குறார்கள் வந்து அவையவே சாம்பிள்கள் கொடுக்கணும் கரெக்டாக.
அவை எல்லாம் கொடுத்து பார்த்து வளைஞ்சு சரி எடுப்போம் பண்ணிட்டு போயினேன். இனி
இப்போ ஐயா வந்து என்ன மாடை கொண்டு போக வந்த நீங்கள் மாடு மாடு கட்ட வேணும்.
ஈ மாட்டு புல்லாக இருக்கணும், மாடு கட்டணும், எத்தனை வேலைப்பாடு, நெல் பார்க்கணும், சம்பு கோடி ஒரு பக்கம் அங்கே இருங்க தென்னங்கன் ஆயிரம் உங்க தென்னங்கன் அடிக்க போனால் தான் அந்த மாதிரி நெல்லுகள்.
நிறைய அளவு கடை பார்த்தீங்களா ஐயா வந்து உங்கள்கிட்ட வயல இதில் கிடக்கு இதில். ஆ அந்த அங்கால் பக்கம்
அதில் கிடக்கு எனக்கு ஒரு நாற்பது ரூபா கிடக்கு.
நாற்பது வரை போயில. அதுக்கு நீங்கள் என்ன விதைச்ச என்ன நெல் விதைச்ச நீங்கள்?
ஆட்டக்காரி ஆட்டக்காரி தான் வேறு நெல் இதை நாங்கள் ஈக்கினது நாங்கள் மாறி விதைக்கிறோம்.
ஆட்டக்காரி தான் விதைச்ச நீங்கள். வேற நெல் ஒன்றும் விதைக்கல. நீங்கள் வருஷம் வருஷமாகவே ஆட்டக்காரி தான் விதைக்கிறீங்களோ?
மழை எங்களுக்கு பொருளை போட தெரியும். அப்போ இதுக்கு நானூறு ஆறை போடுவோம், எல்லாம் ஆட்டக்காரிக்கை போடுவோம், இதை ஈக்கி நெல் போடுவோம்.
ஆ ஆ
மழையை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே போட்டு கொண்டு
ஆ கூட வந்து எல்லாருமே வந்து பாருங்க, இவரும் ஐயா வந்து ஆட்டக்காரி தான் வச்சுக்கார். நாங்களும் அதே மாதிரி இங்கே வந்து ஆட்டக்காரி தான் விதைச்சினாங்க. இப்போ
இது எப்படியும் ஒரு மாதம் செல்லும் தம்பி.
இது ஒரு மா இது வந்து ஆனால் ஒரே சேமாக தான் நான் நான் தான்
ம் இல்லை இல்லை, இது கொஞ்சம் மிந்தி விதைச்சது.
இல்லை ஒரே சேமாக தான் இது எரிய கரிஞ்சது. இதுக்கு வந்து சப்பி கூட அப்போ ஐதா போச்சு.
ஓ ஓ ஐதாகி போச்சு.
மற்றது ரெண்டும் அது ஓகே வந்தது. பட் இது கொஞ்சம் களி தானே
அது இதுகள் இதுகள் கொஞ்சம் விதைப்பு பிந்தியாக போச்சு.
விதைப்பு பிந்தி போச்சுன்னு.
அதோடு விதைச்சிருந்தா இது அப்படி ஒரு சிவத்து இருக்கும்.
ஆ ஆனால் நாலு இதில் அந்த அந்த சிவத்து கிடக்கிற வயலும் இதெல்லாம் சேமாக தான் விதைச்சேன்.
சிவக்கு சேமாக தான் கிடக்கு. அது என்னடியோ
இல்லை சேமாக தான் விதைச்சது, நாங்களாம் விதைச்சு நாங்கள். ஆனால் என்ன உதவியா இது வந்து பிந்தி தான் வருது.
இது பிறகுதான் இந்த மழை எங்களை மழையும் இல்லை பிந்தி போச்சு. முளை முளை முளைக்கு
ஆ மழை பிந்தி. இது கொஞ்சம் புட்டி தானே, தண்ணி நிற்கிறது குறைவு, அதால் கொஞ்சம் அப்படிதான்.
இது எப்படியும் ஒரு மாதம் செல்லும். இது அது மட்டும் தான்.
இது ஒரு மாதம் ஆனால் அது வெட்டலாம், பக்கத்து தர வெட்டலாம். இதுக்கு பக்கத்தில்
பால் பால் அடையிடும்.
இது பால் அடையல.
இப்படி அமர்த்தி பிறகு பால் வடிக்கிறோம்.
இது அமர்த்தி பார்க்கலாம்.
ஓ பாருங்க, ஒரு கதிரெடுத்து ஒரு கனைக்கு பாருங்க, டக்குண்டு குளிக்கிறோம் பால்.
ஆ பால் பால் வருது.
பால் இதுதான் அரிசி ஆக்குறது.
ஆ இப்போ இப்போதானே இப்போ பிடிக்குதானே.
காய்ச்சி இப்போ பிடிக்குது.
இது சப்பி மாதிரி தான் கிடக்கு, சப்பி மாதிரி தான் கிடக்கு.
சபையோ
நெல் வந்து இந்த முறை கொஞ்சம் அது சப்பி நெல்லாக போச்சு, அதான் பிரச்சனை.
இதான
இந்த முறை நாங்கள் வந்து இதுக்கு எறிஞ்ச நாங்கெல்லாம்
இந்த வரையும் வரியத்தை பக்கம் இந்த வரையும் முடியாது. இந்த நெல் இந்த வரைக்கும்.
நெல் புள்ளையன
ஓ நான் பார்த்தனா இந்த வரையும் போட இந்த நெல் போன வரையும் தான் நெல் நெல்
இந்த ரெண்டு வேலையும் தான் பிரச்சனை என்ன, மற்ற ரெண்டும் ஓகே.
பிரச்சனை உங்களை மா மற்ற ரெண்டும் பிரச்சனை இல்லை. எல்லாரும் பார்த்தீங்களா? இது இது ஒரு வேலை அப்படி விளையாத வரையும் பார்த்தீங்க.
ஓ இது விளையாடு.
ஒரு வேலை இப்போ பார்த்தீங்களா நெல் ஆ ஏன் ஓ குளிர் குளிர்.
இந்த வருஷம் ஒரு வித்தியாசமான கிளைமேட் இப்போ மாறிட்டு, இப்போ பனி எல்லாம் பெய்யுது, குளிர் என்ன.
ஆ
இப்போ காலையில் மாறதால வந்து பயிருக்கு பிரச்சனை வராது.
அப்போ அந்த அந்த புழுவுக்கு என்ன கண்டுபிடிச்சிகள் மருந்து அரைக்கொடியார் ஏன் ராஜா அரிசிக்கு மாடி தானே நாங்கள்
புழுவுக்கு வந்து இல்லை, அதுக்கு ஏதோ வித்தியாசமான பேர் ஒன்று சொன்னேன்.
அது உங்க என்ன மரத்தோண்டு தந்தாங்களே என்ன அந்த அதை அடிச்சு அது அது உயிர்த்து போகும்.
இப்போ ஏபிசியால் அதுக்கு ஒரு முடிவு ஒன்றும் காண இல்லையோ?
பெரிய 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 இதுதான் பெருவீங்க இதுதான் பெருவீங்க நார் வச்சு கிடக்கு தானே
எனக்கு தான் பிரச்சனை இல்லை. அந்த அந்த நோய்க்கு மருந்தவே கண்டுபிடிக்கணுமோ?
பிடிப்பினேன் கண்டு பிடிப்பினேன்.
எப்படியும் கண்டுபிடிக்கணும்.
அவங்க அவங்க வந்து அதை பிடிச்சி கொண்டு போனால் அது
ஓ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, எங்களோட காய்ச்சி ஐயா வந்து இப்போ வந்து புல் எடுத்து நிற்கிறார் மாட்டுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, இதான் வந்து அவற்ற மாடு. பாருங்க, இதுதான் வந்து அவற்ற மாடுகள். இதெல்லாம் வந்து கட்டியிருக்கிறார். இது வந்து முதல் வண்டி. அதில் மாடு கட்டினதுக்கு பக்கத்து தரைக்கு பார்த்தீங்கன்னா வளம் வருஷம் வளமையாகவே வந்து நெல் வந்து விளையிற இல்லையா. ஆனால் இந்த வருஷம் வந்து நெல் வந்து விளைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னாலே தெரியும் நெல் எப்படி விளைஞ்சிருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்க, ஐயா வந்து மாட்டு புல் எடுக்கிற.
இதுக்கும் வண்டிக்கு ரெண்டு விட்டார் விதைச்சி தான்
இதுக்கு நெல் விதைச்சிருக்கலாம்.
விதைச்சிட்டு தான் நல்ல விளைச்சல் வந்துருக்கும். இந்த தோட்டங்களை விட்டுட்டு நெல் விளைச்சிருந்தா நெல் இந்த வெளியே நெல்
ஓ அதான் நெல்லுண்ட விலைக்கு இவர் பேசாமல்
ஓ பதினோராயிரம் இப்போ விற்கும், விற்கலாம்.
பதினோராயிரம் பதினோராயிரம் ரூபாய்க்கு விற்கலாம்.
இப்போ விற்கலாம் பதினோராயிரம் ரூபாய்க்கு. இப்போ மைக்க விற்கலாம். இப்போ சட்டப்படி விற்கலாம்.
ஆ
இப்போ தெரியுமா? இப்போ பட்டுறவனுக்கு தான் காசு.
ஆ பெஞ்சால பாருங்க. இப்போ ஐயா என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இந்த வயலுக்கே வந்து இப்போ நான் மாடு கட்டிட்டு இருக்க வயலுக்கே வந்து இவர் வந்து வண்டி வைக்காம இதுக்கே வந்து நெல் விதைச்சிருந்தா வந்து நெல் வந்து நல்ல அமோகமாக விளைச்சலாக வந்துருக்கும்.
ஆ
ஏன்டா பக்
இங்கே இந்த பக்கம் ஒரு தரம் தானே, ஒரே தரம் தான்.
ஒரே ஆளுன தரதான் இது.
ம் ஓ
இந்த வண்டி வச்சவர்கிட்ட தான் இந்த நெல். அப்போ அவர் இது இதுக்கு வளமையாக என்ன நெல் வார இல்லை, இப்படி விளையிற இல்லை.
இது என்ன நெல்லண்டா ஈக்கு நெல்.
ஆ ஓ இது ஈக்கி நெல் அப்படியோ.
ஓ பார்த்தீங்களா நெல்லை பக்கத்தில் நீளம் இல்லை இந்த நெல் பார்த்தீங்களா?
இதுக்கு வந்து அந்த பாலெல்லாம் பிடிச்சிட்டு இது வெட்டுற கட்டுறதுக்கு வந்து
ஓ இது இது பேருக்கு ஒரு ஒரு பதினஞ்சு நாள் தேழ்வே இல்லை.
இதோ
ஓ இது அரிசியாகி இல்லை போடுறது. இங்கே நீளம் நெல் இல்லை. இங்கே விதை நெல்லு கிடக்கலாம் இந்த நெல்.
இந்த நெல் விதை நெல் கிடக்கலாமா?
ஓ கலப்பு தான் கிடக்கு, ரெண்டாயிரம் எடுக்கலாம். அரிசி ம் அரிசி
பாருங்க ஐயா உடைச்செல்லாம் காட்டுறாரு பாருங்க. இது வந்து பதினஞ்சு நாளில் வந்து அறுவடை செய்யலாமா?
நெல் அஞ்சு இது இனிச்சு பாக்கு.
நல்ல நெல் என்ன
ஓ மதி ஐரிஸ்.
ஈக்கி நெல் ம் அரிசியாக வந்துட்டு இதே இதில் வந்து பாருங்க, இங்கே இஞ்சால பார்த்தீங்கன்னா இஞ்சால பாருங்க.
ம் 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 புது ஆட்டக்காரன் நெல்
ம் இது ஆட்டக்காரி. இதில் வந்து இதே பிடிச்சிருக்கு. இப்போ அந்த பால் பால் பிடிச்சிருக்கு பிந்தி வச்ச அப்படி எஞ்ச
காலம்போ
காணாதானே இந்த இப்போ அந்த பால் இஞ்சி பால் மாதிரி வருது.
இது காணாம். பாலடை இருப்பான் அரிசியாக்க போகுது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இஞ்சால எல்லாம் வந்து அதே மாதிரி தான் நெல்லை பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இங்கே இதெல்லாம் வந்து அரிசியாக வந்துட்டு இந்த நெல் எல்லாம் நல்லா அரிசி பதமாக வந்துட்டு இஞ்சால அப்படியே பார்த்தீங்கன்னா பாருங்க. இது கொஞ்சம் உயர நெல். இது என்ன நெல்? இது மாட்டக்காரி தானோ, சம்பா மாதிரி. என்ன நெல் இது வித்தியாசமாக. இதுவும் வந்து நல்லா விளைஞ்சிட்டேனே. ஆனால் சரியான இது நெல் வந்து இடைவெளி கூடிட்டு இருக்கு. இப்படி இடைவெளி வந்து இருக்கக்கூடாது ஒரு நாளும். இப்படி இடைவெளி இருந்தால் முறிஞ்சு முறிஞ்சோண்டுக்கு மேலே விழுந்துடும் நெல்லுகள் வந்து முறிஞ்சிடும். நல்லா காத்தாடி கேட்க வந்து முறிஞ்சிடும். இப்போ பாருங்க இந்த நெல்லில் பாருங்க அப்படியே எப்படி நெருக்கமாக இருக்குன்னு இடைவெளியே தெரியலை. அப்படித்தான் வந்து நெல் வந்து விதைக்கிறேன்னா வந்து சரியாக நெருக்கமாக தான் வந்து விதைக்கணும். அப்படி விதைச்சா தான் வந்து நல்லா. ஐயா சொன்ன கேட்டுனீங்களா முதல்ல வயல் விதைக்கிறவர் வந்து அவருக்கு தான் தெரியும். இப்போ எங்கள்கிட்ட வயலை பற்றி சொன்னார் அவர் என்னென்னா, ஆனால் நாங்கள் வந்து சேமாக தான் அந்த நாலு வயலும் விதைச்சினாங்க. அதில் வந்து முன் ரெண்டு வயலும் வந்து விதை வந்து குறைவாக கிடக்கு, ஏன்னோ தெரியாது. பின்னுக்கு தான் வந்து ரெண்டும் வந்து ஓகேயா இருக்குது. முன்னுக்கு வந்து சரியான குறைவாக தான் காணப்படுது, ஏன்னோ தெரியல. வெஞ்சால பாருங்க அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் வந்து வெட்டுற அறுவடை செய்கிற இன்னொரு தைப்பொங்கலுக்கு பிறகு, அதாவது வந்து பதினாலாம் தேதிக்கு பிறகு வந்து இதில் இருக்கிற நெல்லெல்லாம் வந்து வெட்டலாம். அவன் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் வந்து வெட்டலாம். இப்போ வந்து ஏழாம் தேதி, இன்றைய தேதி வந்து ஏழாம் தேதி, முதலாம் மாதம் ஏழாம் தேதி. இது வந்து பதினாலாம் தேதி பிறகு வந்து இந்த நெல்லுகள் வந்து அறுவடை செய்யலாம்ன்ற மாதிரி அந்த ஐயா வந்து எங்களுக்கு வந்து சொன்னவர். பாருங்கோ இந்தியாவிலெல்லாம் வந்து பாருங்க எல்லாம் வந்து வெட்டுற கட்டத்துக்கு வந்துட்டு முன்னுக்கு இருக்கிற வயலெல்லாம் வந்து வெட்டுற கட்டத்துக்கு வேற இல்லை. மிச்சம் பின்னுக்கு இருக்கிற எல்லா வயலுமே வந்து அறுவடை செய்கிற கட்டத்துக்கு வந்து வந்துட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும். பாருங்க சுற்றி எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு பார்க்கவே ஒரு அழகாக இருக்குது பாருங்க. இதுக்குள்ளால வந்து மோட்டர் சைக்கிள் போகிறக்காண்டி விட்டுருக்கீங்க. வேண்டாம் பின்னுக்கு தொங்கல் அப்படியே இது ஃபுல்லாக வந்து நீளத்துக்கு வந்து வயல் தான் காணப்படுது. அதில் வந்து இப்போ இங்கேருந்து ரோட்டில் இருந்து பாருங்க, இதான் வந்து ரோட்டு. அந்த ரோட்டில் இருந்து அப்படியே நீளத்துக்கு உள்ளுக்கு போகிறோன்னா நடந்து வந்து தூரம் போகல. இப்போ வாட்டர் பம்ப் எதுவும் கொண்டு போகிறனாலும் சரி, இப்போ வேறு பெப்போல் எதுவும் கொண்டு போகிறனாலும் சரி, இப்போ வந்து அந்த தூரத்துக்கு வந்து நடந்து போயிடலாம். அதுக்காண்டி தான் வந்து இந்த வரம்புகள் வந்து இப்படி வந்து கட்டுற வயல். இப்போ இப்படி அகலமாக கட்டினா தான் வந்து பைக் வந்து மழை நேரம் வேண்டா கூட இதுக்கெல்லாம் வந்து போகும். இதுகள் வந்து ஒரு புட்டித்தரையண்டபடியாக வந்து இதுக்கு வந்து தண்ணி நிற்கிற குறைவு. ஏண்டா நெல்லை போன போன காணொலியில் பார்த்துருப்பியல் முதல் வந்து வெள்ளம் வந்து நிற்க நான் அந்த வீடியோ எடுத்து போடுறேன். அப்போக்க வந்து அந்த வீடியோவில் அங்கால் பக்கம் வயலெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து அழிஞ்சிட்டு அழிவடைஞ்சிட்டு நெல்லும் வந்திருக்கு. பயங்கர ஐது ஐதண்டா என்னென்னு சொல்கிறது, அந்த முன்னுக்கு முளைச்சதை விட சரியான ஐதாக தான் வந்து அங்கால இருக்க நெல்லெல்லாம் வந்து முளைச்சிருந்தது. அது உங்களுக்கே தெரியும். இப்போ அதுக்கே வந்து நெல்லுகள் வந்து இல்லை, அறவே இல்லாமல் போயிடுச்சு. ஒன்று ரெண்டு நிற்கிது, தண்ணி நிற்கிது. அதுக்கு அது வந்து பள்ளம் மண்டபடியாக அதுக்கு வந்து தண்ணிகள் மற்ற ஒன்று ரெண்டு நெல் எல்லாம் நிற்கிது. கூட வந்து இஞ்சால தான் வந்து ஃபுல்லாக வந்து நல்ல நெல் இதெல்லாம் வந்து அறுவடை செய்கிற கட்டத்துக்கு வந்து வந்துட்டு ஃபுல்லாக வந்து இங்கே இருக்க நெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து அறுவடை செய்கிற கட்டத்துக்கு வந்து வந்துட்டுது. இது போன்ற காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.